என்றும் வேண்டாமே. முறுமுறுப்பினை களைவோம், அழைப்பினை உணர்வோம், உள்ளம் ஒருங்கிடுவோம். தீமை அதனை நன்மையாலே ஒன்றே காத்திடுவோம். எழுந்து பாடுவோமா? மாற்றம் வந்திடுமா, ஒரு மாற்றம் வந்திடுமா?
இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
இறைவா எமக்கு துணை புரிய வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
பார்த்து மீட்போம். நாம் உடைக்கப்பட்டு வந்திருக்கலாம், நொறுக்கப்பட்டு வந்திருக்கலாம், குடும்ப கசப்போடு வந்திருக்கலாம், குழந்தை பாக்கியத்துக்காய் ஜெபிப்பதற்காய் வந்திருக்கலாம், வாழ்க்கையின் அவமான கட்டத்தில் வந்திருக்கலாம். நற்கருணை ஆண்டவர் நமக்காய் எழுந்தருளி இருக்கிறார். ஆகவே இந்த பாடல் பக்தியோடு பங்கு பெறுவோம். நற்கருணையில் எழுபவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம்.
ஒரு வார்த்தை பேசுமே, என் வாழ்வு நலமாகுமே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை செய்கின்றோம். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை செய்கின்றோம்.
நீர் எங்கள் இரக்கமுள்ள ஆண்டவர் இயேசு சுவாமி, உம் பிரசன்னம் எங்களை நிரப்பட்டும். மேகஸ்தம்பமாய், நெருப்பு ஸ்தம்பமாய் இஸ்ராயேல் ஜனங்களோடு நடந்தவரே, உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். நீரும் தயவை எனக்கு காட்டும்.
கருணை கடல் இயேசுவே.
ஆ, எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? ஆராதனை ஆராதனை செய்கின்றோம். எல்லாரும் சேர்ந்து ஆராதனை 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 செய்கின்றோம்.
எல்லாரும் இயேசுவை நோக்கி பார்ப்போம். அவர் நம்மோடு கூட நடந்து வருகிறார். பாதையோரத்தில் அமர்ந்திருந்த பார்த்திமேயை போல நானும் இயேசு வருகிற அந்த பாதையோரம் அமர்ந்திருக்கிறேன். அவரை நோக்கி பார்த்து, இயேசுவே, தாவீதின் குமாரனே, என் மீது இரக்கமாயிரும் என்று சொல்லி அழுவோம். அவர் நம்மை சந்திப்பார், நம்மை பலப்படுத்துவார். அவர் நின்று உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி கேட்பார். ஆண்டவரே, நான் உடைக்கப்பட்டு வந்திருக்கிறேன். குடும்பத்தில் அமைதி இல்லாத நிலைகளோடு வந்திருக்கிறேன். என் பிள்ளைகளை குறித்த மனபாரங்கள், அவருடைய எதிர்கால வாழ்வை குறித்த மனபாரங்கள், இயேசுவே, நான் உம்மை பார்த்து கெஞ்சுகிறேன். என்னை ஆசீர்வதியும், என்னை பலப்படுத்தும், என்னை உறுதிப்படுத்தும். நீர் வரும்போது பார்த்திமேயு கொடுத்த அதே அற்புதத்தை என் குடும்பத்துக்கு தாங்க இயேசுவே. இயேசப்பா, எங்களுக்கு தாங்க. எங்களை நோ உம்மை நோக்கி நாங்க பார்க்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்க. என்னை தொடுவாய் இயேசுவே, நோய் களைவேன் இயேசுவே, ஆசீர்வதிப்பாய் இயேசுவே, மீட்பு பெறுவேன். கண் பிரச்சனை, காது சுவாசிக்க முடியாத நிலைகள், அஸ்மா பிரச்சனைகள், எலும்பு முள்ளந்தண்டு பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான வியாதிகள், வலிப்புகள், இரவிலே நித்திர கொள்ள முடியாத நிலைகள், என் குடும்பத்தில் அமைதியற்ற நிலைகள், கணவன் மனைவிக்கிடையில் முரண்பாடுகள், வார்த்தைகளால் முரண்பாடுகளால் மன ரீதியால் பிரிக்கப்பட்ட நிலைகள், காரியங்களை நீர் செய்து முடியும். நம்புகிறேன் ஆண்டவரே, உம்மை மட்டும் நான் நம்புகிறேன். Thank you. உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்தரே, எங்களை தொடுபவரே, நீர் வரும்போது நான் விடுதலையை உணர்கிறேன். உம்மை நோக்கி பார்ப்பவர்கள் மகிழ்ச்சியினால் மெலிந்தனர், அவர்கள் முகம் ஒருபோதும் அவமானத்துக்குள்ளாவில்லை. உம்மை மட்டும் நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவர். கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிறேன். உடைக்கப்பட்ட நிலைகளோடு உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே.